குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அடுத்த மாதம் குவைத் அரசின் பொது விடுமுறையை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த இந்திய நாட்டைச் சேர்ந்த செவிலியர் ஒருவர் உடல்நலை குறைவு காரணமாக மரணித்துள்ளார். அடுத்து குவைத்தின் வெப்பநிலை படிப்படியாக குறையுமாம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தின் நபிகள் நாயகம் பிறந்த தினத்தை முன்னிட்டு அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பொது விடுமுறையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, குவைத்தில் செப்டம்பர் முதல் வாரத்தில் வெப்பநிலை படிப்படியாக குறைந்து சுமார் நாற்பது டிகிரி வெப்பநிலைக்கு குறையுமாம். வார இறுதியில் சில பகுதியில் அவ்வப்போது தூசி காற்று வீசும் என குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் அதான் மருத்துவமனையில் வேலை செய்து வந்த இந்திய செவிலியர் உடல்நல குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலையில் சிகிச்சை பலனில்லாமல் மரணமடைந்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தின் சட்ட விரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினரை கண்டறிய மக்கள் கூடும் இடங்கள் உட்பட அனைத்து இடங்களிலும் சோதனை நடத்த குவைத்தின் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான டாக்டர் ஃபகத் அல் யூசுப் அறிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் சால்மி பாலைவனத்தில் தண்ணீர் மற்றும் பெட்ரோல் இல்லாமல் காணாமல் போன ஒரு குவைத் குடிமகனை தேடும் பணியை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அடுத்த செய்தி, குவைத்தின் சுபையா பகுதியில் உள்ள ஒரு யூனிட்டிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட ஏழு மின் இணைப்புகளை அடையாளம் தெரியாத நபர்கள் திருடி சென்றதாக போலீசாருக்கு தகவல் வந்துள்ளது. போலீசார் கூறும்போது திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு சுமார் இரண்டாயிரம் தினார்கள் ஆகும் என கூறியுள்ளனர். இது சம்பந்தமாக தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்து வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.